ஒரு ஊர்ல ஒரு குட்டி கொசு இருந்ததுதான், உன்ன மாதிரியே. அந்த கொசுக்கு ரெக்க முளைச்ச உடனே இந்த உலகத்தை சுத்தி பறந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டுச்சான். அதே மாதிரி சுத்தி போய் பார்த்துட்டு வந்துதான். வந்து அப்பா கொசு கிட்ட, அப்பா அப்பா, நான் முத முதல்ல பறக்கிறத பார்த்து மனுஷங்கெல்லாம் கைத்தட்டி வரவேத்தாங்க, இவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லிச்சான். அப்போ அந்த அப்பா கொசு, உன்னை வரவேற்கிறதுக்காக அவங்க கைத்தட்டல, உன்னை சாவடிக்க தான் ட்ரை பண்ணாங்க, அதுக்காக தான் அவங்க கைத்தட்டினாங்கன்னு சொல்லிச்சான். இதுல இருந்து என்ன தெரியுது? அம்மா யாரையும் நம்ப கூடாது.
இல்லை, அப்பனை அப்பனை அடிச்சுக்கிறதுலாம் யாரும் கிடையாது உலகத்தில் எப்படின்னு. ஏன்னா என்ன பண்ணாலுமே சரி, தான் சம்பாதிக்கிற பணமாக இருந்தாலும் சரி, தான் தான் கற்றுக்கிட்ட அறிவாக இருந்தாலும் சரி, தான் பிள்ளைக்கு முழுசாக போய் சேர நினைக்கிற ஒரே ஆள் வந்து அப்பன் தான். அதாவது தான் பேசுகிற வார்த்தைலாம் தான் பிள்ளைக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, அதுக்கிட்ட போய் சேருதோ இல்லையோ, ஒரு ஆயிரம் வார்த்தையை கொட்டி வைப்பான். அது வாழ்க்கையில் என்னைக்காவது ஒன்றா நம்ம தடுக்கி விழும்போதில்ல அவன் பேசின வார்த்தை ஏதாவது ஒன்று வந்து நமக்கு துணையாக நிற்கும். அது அது அறிவை கொடுக்கும். அது எங்கள் அப்பா நிறைய எனக்கு கொடுத்துருக்கான்னு நினைக்கிறேன். அதான் நான் இங்கே நிற்கிறேன். அது.
கடைசி வரைக்கும் நாலே நாலு கட்டம் போட்ட சட்டையோட வாழ்ந்துட்டு ஒரு அப்பன் செத்து போயிடறான் இல்லையா? என்னைக்காவது கவனிச்சு பாத்துறீங்களா? வீட்டு வாசல்ல கிடக்கிற செருப்பு வச்சு சொல்லிடலாம் அப்பா விட்டது பிள்ளை விட்டதுன்னு. வீட்டுக்குள்ள இருக்க அலமாரியை வச்சு சொல்லி போடலாம் அப்பன் சட்டை இங்க இருக்கு, புள்ள சட்டை இங்க இருக்குன்னு. நாலே நாலு கட்டம் போட்ட சட்டை, ரெண்டே ரெண்டு பேண்ட், ரெண்டே ரெண்டு வேட்டி, ஒரு ப்ளூ கலர் கைலி, பின்பக்கம் கொஞ்சம் பிஞ்சு இருக்கும். அதை தச்சு தச்சு கொஞ்சம் கூட கூச்சப்படாம அப்பாக்களின் வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை. அந்த தியாகத்தில் வளர்ந்தது இந்த படிப்பு. நீங்க நம்பினது உங்க அறிவுல வளர்ந்து நம்பக்கூடாது.
அப்ப நான் யாரு? குழந்தைங்க எப்போ வளருவாங்க, அவங்கள வேலைக்கு அனுப்பிட்டு அவங்க சம்பாதிச்சுன்னு வர துட்டுல ஓசையில சோத்துலான்னு பாக்குறேன் அவனா? தான் குழந்தைக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா அந்த குழந்தைக்கு குழந்தை பொறுத்தாலும் தான் குழந்தைய குழந்தைய நினைக்கிறவங்க தான்டா அப்பன்.
பெரும்பாலும் அப்பாக்கள் ஒரு ஹோட்டலுக்கு போனீங்கன்னா பிள்ளைங்கள்னா என்னென்ன வேணும்னு கேட்டு கடைசியா அவரு எனக்கு வயிறு சரியில்லை ஒரு காஃபி மட்டும் அப்படிம்பார். அவர் வச்சிருந்த நானூறு ரூபா பட்ஜெட்டுக்கு நீங்க ஆர்டர் பண்ண பிறகு அந்த பட்ஜெட்டை தாண்டி அவரால் போக முடியாது. அதுக்காக பிள்ளைகளை குறைச்சிக்கன்னு சொல்ல முடியாது. பல நேரங்களில் நீங்க இதெல்லாம் உங்க வீட்டில் செக் பண்ணுங்க. அழுகின பக்கத்தின் அழுகின பக்கத்தை மட்டுமே சாப்பிட்ற அப்பாக்கள் நம்ம வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க. ஹோட்டலுக்கு நீங்க போறப்ப உங்களுக்கெல்லாம் ஆர்டர் பண்ணிட்டு வெறும் காஃபி போதுன்னு சொல்லிட்டு திரும்பி வரக்கூடிய அப்பாக்கள் நிறைய.
அழைக்கலாம். அப்பா அப்பான்னு தலைப்பு எழுதி கவிதை எழுத உட்கார்ந்தா கண்ணெல்லாம் கலங்குது, கவிதை எங்க வருகுது?
ஓகே.
எனக்கு சின்ன வயசுல சின்ன அடி பட்டாலே நீ துடியா துடிப்ப, உனக்கு பெரிய அடியே பட்டாலும் அசால்ட்டா நீ நடப்ப. நீ ஓடாத ஓட்டம் இல்ல, வாழ்க்கையில படாத பாடு இல்ல, எடுத்து சொல்ல யாரும் இல்ல, படிச்சு பட்ட கிட்டன்னு ஏது வாங்கினது இல்ல, பரம்பரை பணக்கார இல்ல, வெட்டி பந்தா உனக்கு இல்ல, வெட்டித்தனமா ஒரு நாளும் உன்னை நான் பார்த்ததில்ல, ஆன நல்ல துணி நீ போட்டதில்ல, நீ ஆனா பிறந்துட்டனாலேயே உன்னால அழுக கூட முடிஞ்சதில்ல. பம்பரமா நீ சுத்த, பக்குவமா நான் இருந்த, பந்தாவா நான் சுத்த, அடிச்ச பந்தாட்டம் நீ பறந்த, பத்திரமா என்ன பாத்துக்க, படாத பாடு நீ பட்ட, அதனாலதான்ப்பா ஆண்டவனே ஆனாலும் அப்பாவுக்கு அப்புறம்தான்னு சொன்ன.
ஒரு நாள் பார்க்கும் புது நாத்தோடு சேர்ந்து தென்காற்று தெம்மாங்கு பாட, ஒரு மாமாங்கவன் சின்ன மாமாவை தேடி மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க. இந்த வாழ்வானது இங்கு வீணாகுது, பின்பு மாறாது. இளம்.